பெரியசாமி அவங்களுக்கு தையல் மிஷின் வாங்கியிருக்கோம். வாங்க பார்க்கலாம் எப்படின்னு செக் பண்ணணும். மெதுவாக தூக்குங்கப்பா, மெதுவாக.
ம். ம் ஏறுப்பா.
ம் ம் மெதுவாப்பா.
உள்ளதை பிடிச்சி நான் போய் இந்த பக்கம் மறந்து கொஞ்சம் போடு டைட்டாக.
ம் அதை எடுக்கணும். மிஷின் பாருங்கள், புது மிஷின். இந்த டூல்ஸ் ஓப்பன் பண்ணுங்கள். துடைக்கிறதுக்கு டவலு, எண்ணெய், பாபின் கேஸ். இது உள்ளே எது இருக்கான்னு பாருங்கள். மாட்டி வச்சுருக்காங்களா? அதை அப்படியே மாட்டி வச்சுருக்காங்க. ஏன்னா மிஷின் வாங்குறப்பே அவங்க கேட்டாங்க பாபின் கேஸ் இருக்கா இருக்கான்னு. இது மூணு கொடுத்துருக்காங்க. அது போக உள்ளே ஒன்று மாட்டியிருக்கு. நூல் சுற்றுறதுக்கு ரெண்டு நீடிலு. இது என்னதுப்பா?
ம்
நூல் வைக்கிறதுக்கு ஸ்டாண்டு.
ம்
ஓ இருக்கா நம்ம இதுலேயே எல்லோ கலர். அந்த நூலை கூட எடுக்காமல் அப்படியே வச்சுருக்காரா?
ம்
ஓ நூலெல்லாம் அவங்க எடுத்துக்கிட்டாங்க. அவங்க நூலை கட் பண்ணி மட்டும் வச்சுருக்கு. ஃபிட் பண்ணிடுவோமா? அதில் வச்சு பார்க்கலாம், வச்சு தச்சு பார்க்கலாம்.
ம்
ம் அந்த இந்த ஹோலுக்குள்ளே வர மாதிரி.
ம்
ஓகே, ஃபிட் ஆயிடுச்சு.
கீழே டேபிள் ஏதாவது
ஓகே, பாபின் கேஸ் உள்ளே வச்சுருக்காங்க. அவங்களே நூல் சுற்றி வச்சுருக்காங்க. ஒரு பெட்டி நூல் பாக்ஸ் வாங்கியாச்சு. த்ரெட் ஹண்ட்ரட் பீசஸ் இருக்குது. ஸோ நம்ம ஒன்று ட்ரை பண்ணி பார்ப்போம், தைக்குதா என்னென்னு பார்க்கணும் இல்லையா? மிஷின் வீட்டில் தான் இருக்கும். அவங்க எடுக்கிற வரைக்கும் இருந்தாலுமே வந்துட்டு தைச்சி பார்த்தா தான் எதாவது ரிப்பேர்னால் உடனே சொல்ல முடியும். தைச்சி பார்க்கலாம். ஸ்டிச்சிங் சூப்பராகவே விழுந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த மிஷினு.